ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SSC CONSTABLE GD 2024-25. Okay, so இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடற்தேர்வில் வந்து வெற்றி பெற்றவர்களுக்கும் உடற்தேர்வில் வந்து தோற்றவர்களுக்கும் என்னுடைய சில ஆலோசனைகள் வந்து நான் தெரியப்படுத்த ஆசைப்பட்றேன். ஓகே, ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கான்செப்ட் இந்த எக்ஸாமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த தேர்வு வந்து ஒரு பொது தேர்வு கிடையாது, இது வந்து போட்டித் தேர்வு. ஓகே, பொது தேர்வு என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தெரியும், பப்ளிக் எக்ஸாமும் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் 100 பேர் இருக்காங்க அப்படின்னா போட்டி போகிற இந்த 100 பேர் வந்து ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஸ்கூல் காலேஜில் இதெல்லாம் பார்த்துருப்போம், வந்து 100க்கு 100 வந்து சதவீதம் எடுத்து இந்த ஸ்கூல் தேர்ச்சி பட்டுச்சு அப்படிலாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வு. இந்த காம்படிட்டிவ் exam வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வேகன்சி வந்து இருக்கும், இவ்வளோ தான் ஒரு டார்கெட் வந்து இருக்கும். இப்போ மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 வேகன்சி தான் இருக்குது. ஆனால் போட்டி போடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 100 பேர் வந்து போட்டி போகிறீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 பேர் வந்து போட்டி போகிறாங்க. இப்போ அந்த ஒரு போஸ்ட்டுக்கு 10 பேர்த்த எடுக்கிறாங்க அப்படின்னா எப்படி அந்த 10 பேர்த்தில் வந்து யார் அந்த ஒரு போஸ்ட்டுக்கு ரொம்ப தகுதியான ஆட்களோ, இதில் 5 பேர் வந்து எல்லா விதத்துலையும் தகுதியான இருக்கலாம். அந்த 5 பேர்த்தில் வந்து ரொம்ப தகுதியான ஆள் யாரோ வந்து அவங்கள தான் வந்து எடுக்கிறதா இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு கான்செப்ட். இப்போ உங்களுடைய இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஏறக்குறைய வந்து 11,453 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க. ஸோ அவைலபிள் கேண்டிடேட். ஓகே, மொத்தமாக வந்து வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1556. ஸோ இவ்வளோ தான் இருக்கிறது மொத்தம் வந்து வேக்கன்சி, ரைட்டா? ஸோ இதுக்கு வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11,453 பேர் வந்து நீங்கள் ஃபிசிக்கலுக்கு வந்து அவைலபிள் இருப்பீங்க. எத்தனை பேர் போனீங்க அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் தான். ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா போனவங்களை வந்து இப்போ எல்லா இதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா 297 வேக்கன்சி, இதில் வந்து 2376 பேர். இது பார்த்து பார்த்தீங்கன்னா 1:8 அந்த அளவில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1:8 ரெண்டு அளவில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1:8, இது வந்து பார்த்தீங்கன்னா 1:8. ஓகே, இந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பற்றி பார்த்தீங்கன்னா வேகன்சியோடு இங்கே கம்மி தான் இருக்குது. யாரெல்லாம் வந்து ஃபிசிக்கலும் medical உம் செலக்ட் ஆகிறீங்களோ நீங்கள் வந்து வேலை உறுதி அப்படிங்கிறதுல வேலை வந்து நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு 1:8 1:8 அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறையான இந்த ஸ்டேட் போலீஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து ரன்னிங் வந்து ஈவெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் ஜம்ப்பு, அதுக்கப்புறம் வந்து ஹை ஜம்ப் வந்து ஈவெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் இல்லை 200 அல்லது 400 மீட்டர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஷார்ட் புட்டு இதெல்லாம் வந்து இருக்கும். அப்புறம் ரோப் ஏறுறது, இந்த மாதிரி வந்து நிறையான ஈவெண்ட் வந்து இருக்கும். இதில் ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் சிலர் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கலாம், இந்த மாதிரி வந்து இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈவெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் மட்டும்தான். ஓகே, இந்த 5 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிருக்க இந்த 1:8 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிசிக்கலுக்கு செலக்ட் ஆனது. இதே medical உக்கு போகும்போது எப்படி செலக்ட் எடுப்பாங்க அப்படின்னா 1.
2 அப்படிங்கிற லெவலில் தான் வந்து எடுப்பாங்க. அப்போ மீதி 6 பேர்த்த வெளியேற்றணும் அப்படின்னா வந்து வேறு எங்கேருந்து வெளியேற்ற முடியும்? இந்த 5 கிலோமீட்டர்லேருந்து மட்டும்தானே வெளியேற்ற முடியும். நீங்கள் ஏகப்பட்ட தனிப்பட்ட காரணத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய காரணத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து 1:8 வந்து 6 பேர்த்த வெளியேற்றியா ஆகணும் அப்படிங்கிற சூழலில் இருக்காங்க. ஏன்னா 1:2 அப்படிங்கிற அளவுக்கு தான் medical கொண்டு போகணும். ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வந்து இந்த எக்ஸாமுக்குள்ளே இந்த பட்ஜெட்டுக்குள்ளே நடத்தி முடிக்கணும்னு சொல்லி வந்து ஒரு பட்ஜெட் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே வந்து அந்த exam வந்து நடத்தி முடிக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ மெடிக்கலுக்கு வந்து இவ்வளோ தான் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் வந்து அங்கே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூரின் டெஸ்ட் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ரே வந்து இங்கே வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ECG வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு போர்டு வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு டாக்டருக்கு வந்து ஒரு நாளைக்கு 20 கேண்டிடேட்டு அப்படின்னு தான் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த அளவுக்குள்ள தான் வந்து பண்ணணும், இந்த பட்ஜெட்குள்ளே தான் பண்ணணும் இப்படின்னு ஏகப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் அந்த ஒரு ப்ரொசீஜர், அந்த ப்ரெஷர் அதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதையெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி தான் வந்து அவங்க 1:2 அப்படிங்கிற லெவலில் வந்து எடுக்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் யோசிக்கலாம், ஓகே இந்த வந்து 1:2ங்கிற இடத்துல வந்து 1:6 ஏன் எடுக்கக்கூடாது, 1:5 ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து இந்த ப்ரொசீஜர் தான் வந்து முக்கியமான இருக்கலாம். நம்ம நீங்கள் ஏகப்பட்ட காரணம் சொன்னாலும் சரி புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது இந்த ஒரு பாயிண்ட் தான். ஓகே, அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து 1:2 அப்படிங்கிற லெவலில் தான் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து செலக்ட் ஆகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலருக்கு வந்து கண்ணு நல்லாவே இருக்கும், ஆனால் அதில் வந்து சரியில்லை, அதனால ப்ராப்ளம்னு சொல்லி வெளியே வந்து உங்களை ரீமெடிக்கல் போட்டு வெளியேற்றுறதுக்கு weight கம்மி அதிகம் இப்படி ஏகப்பட்ட காரணத்தை அதுலேயும் வந்து மெடிக்கல்லையும் நடக்கும். ஏன்னா வந்து ஃபைனலாக நடக்கிறது பார்த்திங்கன்னா 1:1 அப்படிங்கிற லெவலில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க அவங்களுடைய ப்ரொசீஜர் பண்ணி தான் ஆகணும். அது நம்ம வந்து வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப தவறு பண்ணுறாங்க, ஃபோர்ஜரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் எல்லா இடத்துலையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ 10 பேர்த்து 1:10 அப்படிங்கிற விதத்தில் 10 பேர்த்து 10ல் ஒரு ஆள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த 10 பேர்த்த விட நம்ம திறமசாலியாக இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் வந்து நம்ம திறமையை வளர்த்துக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகே, ஸோ இவ்வளோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். ஒன்று வந்து பண்ண தேர்வு முடிந்தவர்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பணமும் நேரமும் வந்து இருக்குது, போதுமான அளவு இருக்குது, உங்களால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் அப்படின்னா அவங்களும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கடைசி சான்ஸ். இப்போ வந்து 26 வந்து ஏஜ் இருக்குது அப்படின்னா இதுதான் ஃபைனலாக வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த 26 தான், இதுக்கு மீறி வந்து எனக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறப்பங்க இந்த ரெண்டு கேண்டிடேட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஓகே, ஏன்னா இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ டிஎன் போலீஸில் வந்து லாஸ்ட்டாக 2023 பேட்ச் வந்து நடந்த எஸ்ஐயில் வந்து செலக்ட் ஆன கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி ப்ராசஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அதாவது 9 மந்த்ஸில் வந்து notification வந்ததுலேருந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ஆனால் இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே வந்து இன்னும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுவும் ஏதாவது இடையில பசங்க ஒன்று ரெண்டு கேஸ் போகிறது அப்படியே இழுத்துட்டு போய் இழுத்துட்டு போய் இழுத்துட்டு போய் 2.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இவங்களோட நிலையை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். ஸோ வழக்குன்னு போணுச்சுனாவே அது ஒரு அழுக்கு, அது உங்களுக்குள்ள மிகப்பெரிய பாரத்தை ஏற்படுத்தி உங்களுடைய வந்து நிம்மதியாக சாப்பிட விடாமல் கூட பண்ணிடும். அதுக்காக வந்து மற்றபடி நான் வந்து போராடுங்க, போங்க, போக வேணாம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல வரல. பட் இதில் இருக்க உண்மை நிலையை மட்டும் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். ஓகே, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நான் வைக்கிற ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்டேஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஏஜ் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து உடனே ப்ரிப்பேர் ஆகுங்க அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த இந்த இன்னும் சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து notification வரப்போகுது. இந்த எக்ஸாமுக்கு வந்து முன்னாடி இருந்த தவறுகள், அனுபவங்கள் இது எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டு அதை சரி பண்ணி இன்னும் ஆழமாக தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த தேர்வில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதில் இருக்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெற்றி பெற்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் வந்து மருத்துவ தேர்வுக்கு தயாராகுங்க, medical டெஸ்ட்டுக்கு வந்து தயாராகுங்க. உங்களுக்கு வந்து டானு அடுத்த அந்த ப்ரொசீஜர் வந்து சரியான டைமில் வந்து நடக்கும். ஓகே, ஏன்னா வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா conduct of PST, PET and DME இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். Okay, CAPF Central Armed Police Force, அதில் நோடல் ஆஃபீஸராக வந்து crpf வந்து இருக்காங்க. ஓகே, ஸோ இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். Commission will not entertain any representation, appeal, RT applications இதெல்லாம் வந்து கிளியராக இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கமிஷன் அதோட ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இங்கேயும் வந்து இவங்களுக்கும் வந்து பெரிய டீம் வந்து நடத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகே, இங்கே வெளியில் ஹேண்டில் பண்ணுற டீமு, ஓகே, இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டீமும் அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த கேஸு இது எல்லாத்தையும் இவங்க வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ரொசீஜர் வந்து ரொம்ப கரெக்டாக நடக்கும், சரியான டைமில் வந்து எல்லாமே நடக்கும், ரிசல்ட் வந்து சரியான டைமுக்கு வந்துடும். நீங்கள் யூனிஃபார்மும் வந்து கரெக்ட் டைமில் வந்து போட்டுருவீங்க, ட்ரைனிங்கும் நல்லபடியாக நடத்துவீங்க, உங்களுடைய வாழ்க்கை வந்து வளமாக மாறும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து தைரியமாக இந்த medical டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகுங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒன்று. All the best.